அவ்வளோதான்டா. இங்க போறோம் அப்படியே உங்க அம்மாடி. நீ ஏன்டா குறுக்கால வந்து செத்து போன?
வந்துட்டாங்க.
வந்துட்டானுங்கடா. இவன் யாரா அவன் சுடவேலை இவன் வந்து கீழே விழுந்து சாவறான்.
ஆ ரெண்டு சைடு பாருங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
Hello Charming, welcome back. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆர்ம்டு ராபர் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கேமாக பார்க்க போகிறோம் சார்மிங்ஸ். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நான் தனியாக விளையாட போகிறது இல்லை. ஸோ மல்டி பிளேயரு, ஸோ ரெண்டு பேர் விளையாட போகிறோம். ஓகே, ஸோ வாங்க கேம்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஸ்டோர் அப்படின்னு சொல்லி அதை போய் நம்ம ராப் பண்ண போகிறோம் சார்மிங்ஸ். ஓகே, கேம்குள்ளே போயிடலாமா? Let's start. உனக்கு செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகலையா? இப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு வேணுங்கிற கன்று இங்கே எடுத்துக்கணுமா?
ஆ எப்படி ஓப்பன்? ஆ ஆமா. இங்க எங்கேயாவது பேக் இருக்கான் பாருங்க.
ஓ
இந்தா இருக்கு பாருங்க பேக்.
ஓகே, கண்ணால் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ வேறு ஏதாவது எடுக்கணுமா? புல்லட் ஏதாவது? பேக் இருக்கா?
இந்த பேக் நான் எடுத்துக்கிட்டேன்.
இது ஏதோ ட்ரில் மிஷின் மாதிரி இருக்குது. ட்ரில் மிஷின் எடுக்கணுமா?
ஆ ஆமா, எடுத்து எல்லாமே பேக்ல போட்டுக்கோங்க.
பேக்கே இல்லை, பேக்குள்ளே எப்படா போடுவேன்? இன்னொரு எனக்கு எங்கே பேக்கு கீழே இருக்கா? ஓகே ஓகே,
நான் ரெண்டு பேத்துக்கு இதுதான்.
நான் ஒரு பேக் கையில் எடுத்துனேன். ஓ, அது எப்படி அழுத்தி பிடிச்சி எடுத்து அதில் போடணுமா?
ஆ ஆமா.
ஓ சூப்பர்ரா. லாரியில் வந்திருக்கோம். இப்போ சுட்டோம்னா எல்லாருமே நிதாயிக்குவாங்களா? ஐயோ பூச்சி, யாரோ நம்மளை பார்த்துட்டாங்கடா.
ஆ ஆமா.
டேய், யாரோ நம்மளை பார்த்துட்டாங்க.
ஐயோ.
பார்க்கக்கூடாதா?
ஆமா.
கையில் கண்ணு வச்சிருந்தது பார்த்துட்டாங்கடா. ஓ, இங்கே ஒரு சந்து இருக்குடா.
அவ்வளவுதான்.
இந்த சந்து வழியா போகலாமா?
புடிச்சிருக்கியா?
சந்து இல்லையாட்டுக்கு.
எந்த சந்து?
ஓகே. ஓ, நீ பேக்கை தூக்கிட்டு போயிட்டு இருக்கியா?
பேக் தூக்கி வந்துட்டு இருக்கேன்.
இப்போ எது ஜுவல்லரி ஷாப்பு
ம், அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
பாரு.
இந்த சைடு இருக்கு. நம்ம ட்ரக்ல இருந்து ரைட்டு.
ஓ ஓகே, இதான் ஜுவல்லரி ஷாப்பா? ஆமாடா, போட்டிருக்குடா.
ஆ
ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ உள்ள கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்கடா. அங்கே பாரு, ரெட் கலரை காட்டுறாங்க.
ம்,
சுட்டோம்னா அவங்க நிதாயிக்குவாங்கல்ல, எச்சரிக்கை ஆகிக்குவாங்க.
ஆ ஆமா.
என்ன பண்ணலாம்?
இருங்க இருங்க, பின் வழியா போகலாமா பேசாம?
பின் வழியாக போக முடியுமா?
முடியும். போலாமா?
ஓகே, போகலாம். Enter the store. So ஸ்டோருக்குள்ளே போக சொல்கிறாங்க நம்மளையா. நம்ம பின் வழியாக போவோம் சாமிஸ். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்மளை பிடிச்சிருவாங்க கையும் களவுமா. ஏன்னா அவங்களாம்
ஐயோ, இவனை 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 பிஸ்டல் எடுத்தாடிங்க.
யாரோ இருக்காங்களா?
பிஸ்டல் எடுத்தாடிங்க.
இப்போ இவனை எப்படி அடிக்கிற மட்டும் பாரு. ஏய், சரியான ஹெட் ஷாட். ஸோ யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுல்ல?
அவ்வளவுதான். இங்க யாருக்கும். ஆமா, அதனால பிஸ்டல் எடுத்து அடிச்சுங்க.
ஓ, ஏ ஃபோனு ஃபோனு ஃபோனு.
ஆனா போன் எடுத்து வச்சுக்கோங்க. டோர் ஓபன் பண்ணணும்.
ஓகே,
ஐயோ.
என்னடா ஃபோன் எடுத்து வைனா ஏதோ அலாரம் அடிக்குது. போச்சு சங்கா. எதுக்கோ கண் எடுத்து வைடா.
ஆமா,
டே டேய் டேய், இறங்கிட்டாங்கடா. டே ஓப்பன் பண்றா.
ஓபன் பண்ண கொஞ்ச நேரம் ஆகும்.
ஏ வந்துட்டாடா வந்துட்டாடா வந்துட்டாடா.
நீங்க பாத்துக்கோங்க, நான் ஓபன் பண்றேன்.
ஓகே, ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு.
கலப்புறோம் கலப்புறோம் சாமிஸ். டேய் எல்லாம் பக்கத்துல வந்துட்டாங்கடா.
எனக்கு ஹெல்த் பங்கமா போச்சு. ஃபெயிலியர் நினைக்கிறேன். அப்புறம்
உனக்கு ஹெல்த் போயிடுச்சா?
ம்.
என்னடா சொல்ற? யாரா அவன் ஓடி வந்து கீழே விழுறான்?
இருக்கு இருக்கு, பாத்துக்கலாம்.
ஏடா கஸ்டமர்லாம் வந்து அடி வாங்கி சாவறான்டா நம்மகிட்ட. போச்சுடா டேய், ராணுவ படம்லாம் இறங்கும் போது
ஆ ஆமா, எல்லாம் வருவாங்க.
ஏடா பெரிய பெரிய போலீஸ்லாம் இறங்குறாங்க. டேய் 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 அந்த பக்கம் நான் பார்க்கலடா.
ஆ அவ்வளோதான், ஓப்பன் பண்ணிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன்.
சேஃபாரு சேஃபாரு, வந்துடு வந்துடு வந்துடு. பேக் எடுத்துட்டு வா.
ம். ஆ
நீ பேக் எடு, பேக் எடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஸ்க்ரூ டிரைவர் முக்கியம்.
ஓகே. டேய் டேய் நேராக ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துட்டோமா?
ஆ வாங்க போலாம். உள்ள சிசிடிவி கேமரா இருக்கும். சிசிடிவி கேமரா, சிசிடிவி கேமரா சொல்லுங்க.
அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க.
சுட்டேன் சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
வா வா, நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இந்த கேமை திருடா சொல்லி கொடுத்துட மாட்டேங்குது சாமிஸ்.
இப்ப அந்த ஃபோன் இருக்கு பாத்தீங்களா? அத வச்சு ஓப்பன் பண்ணணும்.
என்னடா ஃபோனா?
அந்த ஃபோன் எடுத்தீங்களா?
அந்த ஃபோன் நான் எடுக்கலடா.
ஆ அந்த ஃபோன் வச்சு டோர் ஓப்பன் பண்ணணும்.
அந்த ஃபோன் இங்கே இருக்கு, இரு. ஏ வந்துட்டாங்கடா டே, மிலிட்ரி இறங்கிட்டாங்கடா டே.
ஆ
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. மிலிட்ரி இறங்கிட்டாங்க. நான் கதவு எப்படி க்ளோஸ் பண்ணுறது? போச்சுடா, கரெக்டாக கண் லோட் ஆகுதுடா. போச்சுடா போச்சுடா போச்சுடா, புல்லட் தீந்து போச்சுடா கண்ணில்.
ஹெட்ட பார்த்தாருங்க.
வேற கண்ணு எடுத்துக்க முடியுமா?
ஆஹா முடியாது.
இல்லை, எடுக்க முடியல. ஓகே, நீ ஓப்பன் பண்ணு. ஃபோனை வச்சு ஓப்பன் பண்ணிட்டியா?
புல்லட் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஓப்பன் பண்ணிட்டியா?
எப்படி ஓப்பன் பண்றேன்னு தெரியல.
எது இது ஓப்பன் பண்ணிட்டியா அந்த டோரா?
ஆ ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஓகே, பிஸ்டல் தான் இருக்கு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க, வாங்க வாங்க.
ஸோ கையில் வந்து பிஸ்டல் தான் இருக்கு.
சரி ஆமா வாங்க, வந்துட்டாங்க நிறைய பேரு.
டேய் டேய், கையில் பிஸ்டல் தான் இருக்கு. சீக்கிரமா உள்ள வாடா.
அவ்வளவுதான், முடிச்சுட்டாங்க. என்னை முடிச்சு.
ஏன்னா பிஸ்டல் தான்டா இருக்கு, நான் என்னடா பண்ண முடியும்? அவ்வளோதான்டா. இங்க போறோம் அப்படியே உங்க அம்மாடி முடிச்சு விட்டாங்கடா நம்மளே.
ம்.
டேய் ரூம்குள்ள வச்சு பொல பொலன்னு பொழக்கிறாங்கடா என்னைய.
நீங்களும் காலியா? நான் நாக் ஆயிட்டேன்.
என்னடா சாணி தட்டி தட்டிட்டு இருக்காங்க.
ரிவைவ் பண்ண முடியுதான் பாருங்க. என்னை ரிவைவ் பண்ண முடியுதான் பாருங்க.
போட்டு தள்ளிட்டாங்கடா. எப்படா திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்தா?
ஆமா, ஃபர்ஸ்ட் இருந்தேன்.
ஓகே, ஸோ தேவையானது எல்லாமே எடுப்போம். எல்லாமே எடுத்தாச்சு. இது என்னது? போச்சுடா.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
சாரா இப்ப என்ன பண்றது? பேக் வேணுமா?
வாங்க, எந்த ஹைஸ்ட் தான். எப்படி அழுத்துறது எந்த ஹைஸ்ட்?
டேய் உள்ளே இறங்கிட்டானுங்கடா.
ஐயோ.
சரி வண்டி எடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு வந்து திருடுவோமா?
செட்டிங்ஸ் எப்படி ஓபன் பண்றது?
சீக்கிரம் வா, சீக்கிரம் ஓடிடலாம். பையன் ஏதாவது தூக்கிட்டு வா.
இந்த பேக்ல அதான் எடுக்கணும்.
வா வா, நான் பாத்துக்கிறேன் பேக்கப்.
ஃப்ரண்ட் டோர் வழியாவே போயிடலாம். பேக் டோர் கஷ்டமா இருக்கு.
சரி ஓகே. ஸோ ஃப்ரண்ட் டோர் வழியாக போயிடலாம். இவன் ஏன்டா உக்காந்துக்கிட்டு இருக்கான்? ப்ரோ உங்களால எதுவும் பண்ண மாட்டேன், போங்க போங்க, கவலைப்படாதீங்க. தள்ளுறா டே. ஸோ ஷாப்பில் பாரு, நார்மலாக எல்லோரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டியா? நான் இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் சர்வே பண்ணுமா?
ஆமா, நான் டோர் ஓபன் பண்ணிருக்கேன், நீங்க வர்றீங்கன்னு அடிங்க.
ஏ வந்துட்டாங்கடா, வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. கவர் பண்ணு, கவர் ஆகிக்கோ.
அந்த பவர் பாக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும், அது பக்கத்துல வருவாங்க. அவங்கள முத சொல்லுங்க.
டேய் இவன் என்னடா பண்ணிருக்கான்? பவர் பாக்ஸில் வந்து கை வச்சுட்டு இருக்கான்டா. டேய் டேய் டேய்
அதான் அவனை முத அடிங்க.
டேய் நீயும் சுடுறா, ஏதோ பண்றா.
சுட்டுட்டு தான் இருக்கேன்.
டேய் ஸ்க்ரீன் ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சுடா. அடா சப்பா கேம் இந்த அடி அடிக்கிறானுங்க. புல்லட்டே தீந்து போச்சுடா. டேய் இவிட எகிரி எகிரிலாம் குதிச்சுட்டு வராங்க. யாரா அவங்க?
ஸ்வாட்ஸ். ஐயோ, ஸ்மோக் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், என்னை முடிச்சுட்டாங்க.
அட போங்கடாங்க, நான் ஓடிச்சுடா.
இருங்க, நம்ம கரெக்டா பிளான் போட்டு போவோம்.
ஏடா ஈஸியா இருக்குன்னா ஈஸியா இருக்குது பயங்கரமா. வேற பக்கம் எங்கேயா போயிட்டா?
கரெக்டா பிளான் போட்டு போவோம்.
சரி நான் ட்ரை பண்ணி. ஏடா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ ஏன்டா குறுக்கால வந்து செத்து போன? இவன் யாரா அவன்? ஓ என்னை பார்க்க முடியாதா? நீ
என்னைய ரிவைவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ரிவைவ் பண்ணலாமா? எவ்வளவு நேரத்துக்கு?
தெரியல, என்னைய வந்து ரிவைவ் பண்ண முடியுதா? வாங்க, பக்கத்துல வாங்க.
எதுவுமே கேட்கலையே. இரு வெறுங்கையில பார்க்குறேன்.
கேட்கலையா? சரி, உங்க பின்னாடி பாருங்க.
அவ்வளவுதான், உங்களையும் முடிச்சு விட்டேன்.
ஓ கரெக்டாக ரிவைவ் பண்ண போகலான்னு பார்த்து முடிச்சிட்டாங்கடா. சம்பவம் தான்டா. போலவா?
வேற என்ன இருக்கு?
போ போ போ. பேக் என் கையில் இருக்கு.
ஆ ஓகே.
இது என்னடா பண்ணுது?
எது?
இங்கே பாரு அந்த பேக்கை. இங்கே ஒருத்தர் இருக்கான்டா, பாத்துட்டான்டா.
இருங்க இருங்க.
அவனை சுட்டா மாட்டிக்கிறோமே. நீ சொல்ற, நான் சுட்டா?
இருங்க, இருங்க. கரெக்டா யாருக்கும் தெரியாம அப்படியே.
யாருக்கும் தெரியாம நல்லா சுட்டா போ.
ஆ அவ்வளவுதான். இப்ப யாருக்கும் தெரியல பாத்தீங்களா?
டேய் யாருக்குமே முன்ன சுட்டப்பயே தெரியலடா. நீ பக்கத்துல போய் ஏதோ பண்ண, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது.
ஆ
ரீஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு வருது.
ஆ டோர் ஓப்பன் பண்ணேன் பக்கத்துல போய்.
இரு, கேமரா எங்கேயாவது இருக்கான்னு பாரு. கேமரா எங்கேயாவது இருக்கான்னு பாரு. போச்சுடா.
Guard did not check in.
என்ன சின்ன கண்டுபிடிக்கலையா?
ஆ கண்டுபிடிக்காங்க, மாட்டிக்கிறேன். ஆ வந்துட்டாங்க.
கண்டுபிடிக்கல யாரோ, அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆஹா வந்துட்டாங்க, அங்க பாருங்க.
அதான் தெரியும் தெரியும், அவங்கள தான் போட்டு தள்ளிட்டு இருக்கேன். வா வா வா, சீக்கிரம் வா, பேக்கை தூக்கிட்டு வா. இது எப்பறம் ஓப்பன் பண்றது? இவனோட ஃபோனை வச்சா?
ஆஹா அந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஆட்டணும்.
வா வா, சீக்கிரம் எடுத்துட்டு வா. அந்த பக்கம் பார்க்குறேன் யாரோ வராங்களா. வந்துட்டானுங்கடா. இவன் யாரா அவன்?
ஆ ரெண்டு சைடு பாருங்க.
சுடவேலை இவன் வந்து கீழே விழுந்து சாவறான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ரெண்டு சைடு இருந்து வருவாங்க.
வா பாத்துறேன் பாத்துறேன், வரான். ஏடா போலீஸ்ல இல்லை எவன் எவனோ வந்து விழுந்து சாவறான்.
என் சைடு வராங்க. ஆமா அவங்க அடிங்க.
வந்துட்டு வந்துட்டு. ஏய் என்னடா திரும்பிட்டு திரும்ப கூட இத்தனை பேர் வந்துட்டாங்க. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண.
ஓ பயங்கரமா அடிக்கிறாங்க. ஹெல்த் இல்ல.
ஏன்டா சுற்றி சுற்றி வராங்கடா. ஹெல்த் இல்லைன்னா ஓடுறா, ஒரே இடத்துல நிற்காதடா.
அது டோர் ஓப்பன் பண்றேன்ல, அதே
உன் லைஃப் கம்மியாக இருக்கு.
ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கணும், அப்பவே வரும்.
அதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே போயிருக்கலாம்டா.
ஆ ஓப்பன் பண்ணிட்டேன்.
க்ளோஸ் பண்ண டோரெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ண. ஓகே, இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது?
டோர் க்ளோஸ் பண்ணாம வந்துருவாங்க.
இதுக்கு ஏதோ password, destroyed the power box. So டே இப்போ நம்ம எப்படி இருந்தாலும் அந்த பக்கம் போய் பவர் பாக்ஸை உடச்சா உண்டா? நான் போய் பவர் பாக்ஸை மட்டும் அந்த பக்கம் கிளிக் பண்ணிட்டு வந்துட்டா?
ம்.
ஓ நீ ஓப்பனே பண்ணிட்டியா?
ஆ கிளிக் பண்ணிட்டேன்.
க்ளோஸ் பண்ணு கதவை, கதவை க்ளோஸ் பண்ணு, கதவை க்ளோஸ் பண்ணு.
அதான் க்ளோஸ் பண்ணா அவங்க ரிப்பேர் பண்ண வருவாங்க.
அப்போ மட்டும் ஓடிக்கலாம், ஓகேவா? ஸோ உனக்கு லைஃப் கம்மியாக இருக்குல்ல, நீ பேக்கப் பிளேயர்.
ஆ ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
கதவு க்ளோஸ் பண்ணு, கதவு.
பின்னாடி பாருங்க.
ஏன் அவனை போடுறான் பெரிய இவன் அப்படியே போயிட்டு இருக்கான்டா.
கதவை திறந்துட்டு போறாங்க.
ஏ டப்பு டப்புன்னு சுடாத, டப்பு டப்புன்னு சுடாத, கொஞ்சம் கொஞ்சமாக சுடு. ஏன்னா புல்லட் வேணும், சேவ் பண்ணு.
ஆ புல்லட் கீழே இருக்க எடுத்துக்கலாம்ல.
கரெக்டாக ஏம் பார்த்து மட்டும் அடி.
இதான் இங்க பாருங்க, மறுபடியும் ஓடியாம பாருங்க. ஐயோ இப்போ ரீலோடு.
ரெண்டு சைடும் பார்த்துக்கோங்க.
ஆ ஓகே,
இங்க இங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா? வந்துட்டு ஸ்க்ரீனு தான்டா ஓவராக ஸ்டெக் ஆகுது, ஏன்னு தெரியல.
ஆ எனக்குலாம் ஸ்டக் ஆகல.
எனக்கு ஸ்டெக் ஆகுது. ஒரு வேளை ரெக்கார்ட் போட்டு விளாட்றனால ஸ்டெக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். போச்சு, வந்துட்டாங்கடா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இப்போ கேம் பிளே லேக் ஆகும்ல.
பாக்ஸ் ஃபுல் பண்ணிட்டோமா?
ஐயோ சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி பண்ணிட்டாங்களா?
அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்போ செக் பண்ணி பாடுறா.
இங்க ஒரு டோர் இருக்கு.
டேய் போட போட வந்துட்டே இருக்காங்கடா.
வாங்க வாங்க, மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க, பின்னாடி வாங்க.
சீக்கிரம் போ, வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க, சீக்கிரம் நிக்காம போ. ஓ மேலே படிக்கட்டு ஒன்று இருக்கா?
ஆமா,
சரி, நிக்காம போ. இப்போ யார் இது பண்ணும்?
நான் ஸ்க்ரூ டிரைவர் கீழே போடுங்க, நான் இதை ஓபன் பண்றேன்.
இவடா அவனே ஓப்பன் பண்ணி வந்துட்டானுங்கடா.
ஓகே, நல்லது.
போடு போடு போடு.
Okay right. இப்போ இங்க இந்த டோர் ஓபன் பண்ண.
இதில் புல்லட்ஸில் பொறுக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா புல்லட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குடா. ஆனால் புல்லட்ஸ் பொறுக்குனாலுமே யூஸ் ஆக மாட்டேங்குதுடா.
இங்க ஒரு பவர் பாக்ஸ் இருக்கு.
ஓகே, இந்த பவர் பாக்ஸ் எதுக்கு?
தெரியலையே, டெஸ்ட்ராய் பண்ண சொன்னாங்க கண்ட்ரிக்கு.
ஸோ இந்த டோர் ஓப்பன் ஆகுதான்னு பார்ப்போம். டோர் லாக்குடுன்னு வருதுடா. இந்த டோர் லாக்குடு. ஏ வந்துட போகிறாங்கடா, வந்துட்டாங்கடா. டே வந்துட்டான்டா, ரிப்பேர் பண்ண வந்துட்டான்டா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நான் இங்கேயே உக்காந்துக்கிறேன். ஏ உள்ளவா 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 உள்ளவா, வந்தா மட்டும் அடிச்சுக்கலாம்.
ஆ ஓகே வராங்களே.
நான் சுட்டுட்டு தான் இருக்கேன். நீ சேஃபாரு, நீ சேஃபாரு. அவன் போடுற பைத்தியக்காரன் திருப்பி ரிப்பேர் பண்ணுற ஒருத்தன் வரான். டேய் புல்லட் தீந்து போச்சுடா. ஐயோ, இனிமேல் பிஸ்டல் தான்டா. டேய்
புல்லட்டை எடுக்க முடியுதா பாருங்க.
புல்லட் எடுக்க முடியுது.
கீழே இங்க இங்க இருக்கு பாருங்க.
ஆனா புல்லட் எடுக்க முடியுதுடா. ஆனா புல்லட் ஆட் பண்ண முடியல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பிரேக் the wallet. வாங்க வாங்க, கீழே வாங்க.
ஐயோ ஆனா சுடுறாங்கடா. போச்சுடா, ரவுண்ட் பண்ணிட்டானுங்கடா, முடிச்சு விட்டாங்க நம்மள.
எப்படியாவது எங்கிட்ட தப்பிக்கணும்.
சுடு சுடு சுடு, விடாத விடாத.
வாங்க, ஒரு ட்ரில்லிங் மிஷின் எடுத்துட்டு போயிட்டு கீழே போனா கரெக்டா இருக்கும்.
இவனா முட்டி போட்டு இங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. போச்சுடா
ஐயோ ஐயோ, ஃபிளாஷ் லைட்.
போச்சுடா. இதெல்லாம் தூக்கிட்டு வந்து அடிக்கிறான்டா.
இங்க பாருங்க, ஷீல்டு.
டே இதோ இது போட்டேன் போட்டேன் போட்டேன், சைட்ல இருந்து போட்டேன்.
ஆ வாங்க, ட்ரில்லிங் மிஷின். ஐயோ வந்துகிட்டே இருக்காங்க.
யாருடா அவனுங்க?
ஏ வந்துட்டே இருக்காங்கடா. டே
அதான்.
ஏ கேப் விடுங்கடா. ஐயோ புல்லட் வேற, எல்லா புல்லட்டும் தீர்ந்து போச்சே.
சரி வாங்க வாங்க, கீழே வாங்க கீழே வாங்க.
வந்துடு வந்துடு வந்துடு, போ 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 சீக்கிரம்.
இந்த ட்ரில்லிங் மிஷின் எடுக்க முடியலையே, உங்களால எடுக்க முடியுதா?
அட பாவி பயலே, இங்கே நிவரு. ஆ எடுத்துட்டேன்.
ஆ எடுத்துட்டேன். ஆ நீங்க ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. அது எதுக்கு?
தெரில, தேவைப்பட்டுச்சுன்னா.
அதை கீழே ஒன்று இருக்கும்ல. என்னடா ஸ்க்ரூ டிரைவர்ல அவன் படுத்துக்கிட்டான்டா காலை போட்டு. இல்லை இல்லை எங்கே இருக்கா? ஓகே வந்துட்டு இருக்கேன் வேகமா.
ஐயோ, எந்த சைடு வழியா வந்தோம்?
ஏய் காலில் ஏதோ வலை போட்டு விட்டுருக்காங்கடா.
ஆமா ஆமா, வாங்க வாங்க. அதான் ஒன்றும் இல்லை, ஸ்லோவே வரணும்.
Okay okay.
ஐயோ, இப்ப இந்த வாலெட் எப்படி இது பண்றது?
ஏய் ஏய் ஏதோ பண்ணேன்டா. ஏ சுடு.
சரி நீங்க பண்ணுங்க, நான் வர்றவங்களாம் சுத்துறேன்.
ஆ
ஐயோ ஹெல்த் போதா பயங்கரமா.
ஆமாம் ஆமாம், பாரு பாரு, அவ்வளோதான் முடிச்சிட்டேன். நான் கொஞ்சம் போச்சுடா போச்சுடா, முடிச்சு விட்டாங்கடா முடிச்சு விட்டாங்கடா முடிச்சு விட்டாங்கடா.
ஐயோ, நிறைய பேர் வராங்க.
ஓடுற ஓடுறா டேய், ஓடுற ஓடுற, நிற்காத, ஓடு ஓடு ஓடிடுறா.
ஐயோ என்ன முடிச்சிட்டாங்க.
இங்கேருந்து அங்கேருந்து ஓடி வந்து தொலைய வேண்டியதான்டா. நான் என்னடா சொன்னேன்?
அந்த இது ஸ்ப்ரிங் போட்டு விட்டாங்க, ஸ்லோ பண்ணிட்டாங்க.
ரவுண்டு கட்டிட்டாங்கடா. நீ
ஐயோ பக்கத்துல இருந்து போச்சே.
ரிவைவ் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ரிவைவ் பண்ண முடியுதுடா.
ஆ ஆ, பண்ணுங்க பண்ணுங்க.
ஓடிடு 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 ஓடிடுறா, எங்கேயாவது ஓடிடுறா.
ஆ சூப்பர் சூப்பர்.
வளைச்சு வளைச்சு அடிக்கிறாங்கடா டே. ஓடிடு ஓடிடு எங்கேயாவது ஓடிடு. ஓவரா லேக் ஆகுது.
உங்களதான் டார்கெட் பண்றாங்களா?
போட்டேன் போட்டேன். சூப்பர். ஏய் இன்னொருத்தர் இருக்கான் பாரு.
ஆ,
ஏய் எவனோ கண்ணாடியில் உடச்சிட்டு வரான்டா.
வாங்க வாங்க, அந்த வாலெட் ஓப்பன் பண்ணலாம்.
இது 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 கொடு, இது கொடுக்க முடியலையா? சார்ட்டட். அப்போ அது முடிஞ்சிருச்சு. அடுக்கு ஓப்பன் பண்ணுறான்.
ஆ அது முடிஞ்சுச்சு.
இரு, இப்போ நீ பேக்கப் பாரு, நீ பேக்கப் பாரு.
ம்
சரி நான் பார்க்குறேன், நீ இது பண்ணு.
சரி ஓகே.
சரி நானே பண்ணுறேன். டேய் டேய் இருடா இருடா இருடா, டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குடா.
ஆ
இது ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
இது வேணா கரெக்டா இருக்கும்.
ஸோ இதை கொள்ளையடிச்சிட்டா வேலை முடிஞ்சா?
ஆ ஆமா. ஆ ஸ்க்ரூ டிரைவர் வேணும். உள்ள போய் இன்னொரு லாக் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிட்டு அவ்வளவுதான்.
டே டே பாடுறா வந்துட்டாங்கடா.
ஐயோ ஏதோ பிளாஸ் அடிக்கிறாங்க.
ஏ எப்படி அடிச்சு சுடு சுடு சுடு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். பின்னாடி சுட்டுரு, பார்க்காத. ஸோ அவ்வளோதான் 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 சார்மிங்ஸ், அவ்வளோதான் முடிக்க போகிறோம். ஸோ தைரியமாம்மா ஓப்பன் பண்ணுறாப்ப.
இருங்க பண்றேன்.
ஆ பண்ணிட்டுடா நீ.
கொஞ்சம் தான். ஆ ஆ அவ்வளோதான்.
ஓப்பன்டு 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 ஓப்பன்டு. ஏய் இரு, ஏதாவது Flash லைட்டுக்கு இது ஏதாவது வச்சிட போறானுங்க.
Screw driver screw driver. ஆ
ஓகே நான் பேக்கப் பார்க்குறேன், பேக்கப் பார்க்குறேன். சாமிங்ஸ் முடிக்க போகிறேன் சாமிங்ஸ். ஸோ ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. என்னடா பண்ணிட்டு இருக்க? ஸ்க்ரூ டிரைவர் உள்ளே போகலடா.
உள்ள போயிட்டு தான் இருக்கு.
ஓ டைம் ஓடிட்டு இருக்கா?
புடிச்சு ஆட்டணும் அப்படியே. அந்த பார் ஓடிட்டு இருக்கு.
போச்சுடா, வந்துட்டான்டா. டே ஏ தூரவா தூரவா தூரவா, போதும் நிறுத்திட்டு வா.
உங்க போடுறாங்க கிளாஸ்.
இல்லைனா இறங்கிட்டானுங்க இறங்கிட்டானுங்க, கும்பலா இறங்கிட்டானுங்க. அழுத்து அழுத்து அழுத்து, சுடு சுடு.
ஓப்பன் பண்ணிட்டேன் ஓப்பன் பண்ணிட்டேன் ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஃபர்ஸ்ட் சுடுறா. போச்சுடா, ஃபிளாஷ் லைட்டை போட்டான்டா அவன்.
ஐயோ.
முடிச்சு விட்டாங்க போங்க நம்மளே. போடுறா போடுறா, ஃபிளாஷ் லைட்காரனை போடு, ஃபிளாஷ் லைட்காரனை போடு.
ஆ
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்டா, சூப்பர்டா. இப்போ என்னடா பண்ணோம்? இப்போ எங்கே போனோம்?
எல்லா காசும் எடுக்க முடியுது.
நீ என்ன சொல்கிறான்டா?
காசு எல்லாமே எடுத்து பேக்ல போகணும். பேக் விட்டுட்டு வந்துட்டோம்.
என்னடா சொல்கிற? என்னடா மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி பேக் விட்டு வந்துட்டு மேடா.
எப்படி மாசா?
சிரிக்கிறனா நீ?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
புல்லட் எப்படி எடுக்கிறது? எடுக்க முடியல.
ஏடா பேக்கை போய் தூக்கிட்டு வாடா. இருடா தூக்கிட்டு வாடா. எங்கடா இருக்கு பேக்கு?
நான் வெளியே இருக்கு.
அங்கே இரு, அங்கே இரு, வரேன். ஏ வெளியே இங்கே இல்லைடா. ஆ இங்கே இருக்கு. இல்லைடா பேக்கு.
இருக்கும் இருக்கும்.
ஏடா அவன் என்னை தாண்டி போட்டு வளைய போட்டுட்டு இருக்கான்டா இங்க ஒருத்தன். டீ ஒருத்தன் வளைய வச்சு விட்டு வந்திருக்கான்டா. டேய் போச்சுடா, ஃப்ளாஷ் லைட் வச்சுட்டு ஒருத்தன் வரான்டா. டேய் டேய் புல்லட்டு தீர்ந்து போச்சு, எல்லாம் தீர்ந்து போச்சுடா. வந்துருச்சு வந்துருச்சு, புல்லட் இருக்கு. சுடு சுடு அவனை சுடு. சைட்லேருந்து தான் சுட முடியும் அவனை. நீ ஒரு பக்கம் ஓரமாக போ. போட்டேன் போட்டேன். சுடு சுடு சுடு. அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே ஸோ இப்போ வரானுங்க, இன்னும் வரானுங்க, இன்னும் வரானுங்க.
பேக் எடுத்துட்டீங்களா?
பேக் எடுக்கல, நீ போய் எடுத்துட்டு வரையா? எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல.
ம் சரி.
நீ எடுத்துட்டு வா,
ஐயோ வராங்களே.
நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். போட்டேன் போட்டேன்.
மூணு பேரும் இங்கேதான் இருக்காங்க.
வா வா, எடுத்துட்டு உன் பாட்டி சீக்கிரம் வந்துரு, நிற்காதாங்க.
ஐயோ எல்லாரும் இங்கேதான் இருக்காங்க.
என்னடா களை மெட்டில் வச்சு பொழக்கிறாங்கடா, சீக்கிரம் வாடா. டே
இத்தனை பேர் இருக்காங்க, நான் எப்படின்ட்டு வர்றது?
எங்க வேனுக்கிட்ட போகணுமா? லாரி கிட்ட?
ஆமா.
யாரா நீ?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க.
நீ எப்படா உள்ள போன? என்னைய விட்டு. ஏய் சீக்கிரம் அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு.
அப்படியே குடுகுடுன்னு ஓடி. நீங்க எல்லாத்தையும் அடிங்க.
அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஏ ஒரு நிமிஷம், அவனாடுறா அவனாடுறா. அடிச்சிட்டியா? ஏ இவன் தான்டா வலைய வச்சு விட்டு வச்சு விட்டு போறான். பைத்தியக்கார பையன். புல்லட் வேணும்டா. ஸோ புல்லட்டை நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன்.
ஐயோ வந்துட்டாங்க.
என்னடா வந்துட்டாங்களா? டேய் புல்லட் வேற இல்லடா. என்னடா முட்டி பாத்தியா, சுட்டு எந்திரிக்கிறான் பாரு. சரி எடுத்து போடு, நீ எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போடு, நான் பார்த்துக்கிறேன்.
தெரியலையே. தங்க வாட்ச்.
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு. இங்கே பாரு இங்கே பாரு, காயின்லாம் கோல்டு காயின் கீழே விழுந்துருக்கு பாரு.
அது காயின் புல்லட் நினைக்கிறேன்.
டேய் இதுடா, இது பேர் என்னடா? பாக்ஸ் மாதிரி இருக்கு பாரு, கோல்டு பாக்ஸ்.
Gold bar.
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு. யாருமே காணோம். ஸோ அள்ளி போட்டு லாரியில் ஏறிட்டா வேலை முடிஞ்சா?
அவ்வளவுதான். அப்படியே எண்டு ஹையஸ்ட் கொடுத்தா முடிஞ்சிடும்.
ஏய் இவன் பாரு, எதையோ வச்சுட்டு வச்சுட்டு வர்றான்டா திட்டுனாயே. டேய் இவன் இவ்வளோ வலை வச்சு விட்டான்டா, ஏதாவது ஆகுமா?
அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போனா போயிடலாம்.
ஏய் வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் சுடு.
நானும் சேர்ந்து அடிக்கிறேன்.
அடிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. நிறைய இறங்கிட்டாங்க. போச்சுடா, புல்லட் தீந்துருச்சுடா. டே அவ்வளோதான்.
Okay okay.
நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். நீ நீ இது பண்ணு இது பண்ணு. பா புல்லட்டு நான் பார்த்துக்கிறேன், நீ அள்ளி போடு.
வந்துட்டாங்களா?
நீ அள்ளி போடு, நான் பார்த்துக்கிறேன், நீ அள்ளி போடு. விடாத விடாத, எல்லாத்தையும் அள்ளி போட்டுரு. ஸோ கரெக்டாக அடிக்கிறோம், கரெக்டாக தப்பிக்கிறோம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. நீ அள்ளி போடு, சீக்கிரம் அள்ளி போடு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அள்ளி போட முடியுமோ அள்ளி போட்டு. இருக்க எல்லா காயினும் அடிச்சுட்டு ஓடணுமா?
நம்ம இஷ்டம்.
ஓகே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே பொறிக்கிற. தட்டி விட்டு ஓடிட்டே இருக்கோம், தட்டி விட்டு செதற விடுறோம்.
என் பேக் ஃபுல் ஆயிடுச்சு, போலாமா?
போலாம் வா. ஏ வந்துட்டான்டா வந்துட்டான்டா. இரு இரு, வெயிட் பண்ணு. ஃப்ளாஷ் லைட்டுக்காரனை அடிச்சுட்டு போயிடலாம்.
ஐயோ பிளாஷ் காரன்
அவனா சுடு சுடு, உன் பக்கம் தான் இருக்கான். அவ்வளோதான். வா, பேக்கை தூக்கு பேக்கை தூக்கு. எங்கடா காசில் கீழே கொட்டி வச்சிருக்க?
தூக்கம் வேற கொட்டிடுச்சு.
அடா பாவி பயலே. ஏண்டா கோல்டு வாட்செல்லாம் கிடக்கு. சொல்றா.
வாங்க போலாமா?
அடா பாவி. ஓகே ஓகே, போ போ போ, நான் பேக்கப் கொடுக்குறேன்.
வந்துட்டாங்க. வாங்க வாங்க வேமா.
போட்டுறேன் போட்டுறேன், ஓடு இப்போ. ஓகே சாமி, ஸோ ஃபைனலாக கொள்ளையடிச்சிட்டோம். கொள்ளையடிச்சிட்டு அப்படியே வண்டியில் ஏறிட்டோம். ஜுவல்லரி ஷாப்பை பொழந்தாச்சு. இவன்டா இங்கே வந்து வலையை போட்டுட்டு இருக்கான். எப்பறம் க்ளோஸ் பண்ணுறது? உள்ளே வந்துட்டான் பார்த்தியா? இவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்.
நம்ம 18,000 ரூபாய் எடுத்திருக்கோம்.
இப்போ என்ன பண்ணோம்? இன்னும் அது கம்மியாக எடுக்கணுமா? ஓ, டார்கெட் வந்து 15.
எந்த ஹைஸ்ட் கொடுத்தா அவ்வளவுதான்.
ஏ எஸ் எஸ், வின் பண்ணிட்டோம். ஸோ ஆனால் அங்கே டார்கெட் வந்து 15,000 தானே?
ம்.
ஆமாம், நம்ம 8,000 எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோமா? இல்லை இல்லை, 3,000மா?
8,000 இல்ல, 3.
சிவிலியன் கேஷுவலி பெனாலிட்டி மைனஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இது? Level process.
சீலே எவனாவது இது பண்ணிருப்போம் போல.
Okay, so complete பண்ணியாச்சுல.
அவ்வளவுதான்.
ஓகே சாமி, ஸோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா கேம் பிளே? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஸ்டோரை முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி have பேங்க்கா? ஸோ அடுத்து வந்து பெகாசூஸ் மியூசியமு, அடுத்து மேன்சனு, அதுக்கடுத்து வந்து லண்டன்பர்க்கு, ஆர்பிட்டல் பேங்க்கு. ஸோ நிறைய இருக்குங்க, செம. ஸோ நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோவோட வியூஸை பொறுத்து தான் சாமிஸ் அடுத்த வீடியோ வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லைப்ரரி have bank. அது லிபர்ட்டி, அது என்னதுடா அது பேர் என்ன வாயில் வர மாட்டேங்குது. Liberty have bank. So அந்த கேம் பிளே வரும் சார்மிங்ஸ்.
Liberty Hawk Bank.
So அந்த கேம் பிளே வரும் சார்மிங்ஸ். அதனால் நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. ஓகே, ஸோ உங்களை நெக்ஸ்ட் கேமில் சந்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த கேமில் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதையும் நான் சொல்கிறேன். Okay Charmings, so bye. Next video பார்க்கலாம். See you.